பேரறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு தினத்தை முன்னிட்டு சமூக நலன் மற்றும் மகளிர் நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் அமைதி ஊர்வலம் நடைபெற்றது. தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை தோற்றுவித்தவருமான தென்னாட்டு பெர்னாட்ஷா என்று அழைக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணாவின் 56வது நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பாக ராஜாஜி பூங்கா முன்பிருந்து அமைதி ஊர்வலம் தொடங்கி புதிய மாநகராட்சி அலுவலகம் அருகில் உள்ள பேரறிஞர் அண்ணா முழு உருவ சிலைக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த அமைதி ஊர்வலத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநகர பகுதி வட்டக்கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், பகுதி கழக அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.